அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். கோதுமை ரவையை வச்சு இவ்வளவு சூப்பரான ஒரு டிஃபனை கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு சைட் டிஷ்ஷும் சூப்பராக இருக்கும். ரெண்டோட காம்பினேஷன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் வந்து சம்பா கோதுமை ரவை எடுத்திருக்கேன் பாருங்கள். அதை இங்கே ஒரு பேசினில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கோதுமை ரவையை வந்து நம்ம ஊற வைக்க போகிறோம். அதனால் பாருங்கள், ஓரளவுக்கு கோதுமை ரவை மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். ஒரு பத்து நிமிஷம் இந்த கோதுமை ரவை ஊறட்டும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் எடுத்து கோதுமை ரவை வந்து நல்லா ஊறியாச்சு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து போட்டு எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கோம். அதில் ஊறின கோதுமை ரவையை பாருங்கள், அப்படியே அந்த தண்ணியோடய நம்ம வந்து சேர்த்துடலாம். கோதுமை ரவையை வச்சு இந்த மாதிரி ஒரு தடவை டிஃபன் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம். பத்து நிமிஷம் கோதுமை ரவை ஊறுற டைம் தான், சட்டுன்னு டிஃபன் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ இதோட கூடவே பார்த்தீங்கன்னா நான் டேஸ்ட்டுக்கு ஒரே ஒரு கேரட்டை துருவி வச்சுருக்கேன். கேரட் துருவலை உள்ளே சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு உருளைக்கிழங்கையும் பார்த்தீங்கன்னா தோல் எடுத்துட்டு துருவிட்டு அதையும் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், கருத்து போகாமல் இருக்க. அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டுக்காக தான் நம்ம வந்து சேர்க்குறோம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக பெருங்காயம், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் தண்ணியை விட்டு தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துப்போம். அரைச்சதுக்கப்புறம் நான் காட்டுறேன். கோதுமை ரவை தோசைக்கு நம்ம வந்து மாவு அரைச்சி எடுத்துட்டோம். மாவு வந்து புளிக்கணும்லாம் இல்லை, நம்ம உடனே தோசை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஆனால் நம்ம ஒரு சைட் டிஷ் மட்டும் அதுக்கு ரெடி பண்ணிடலாம். கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். ஹீட் ஆனதும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிட்ட சின்ன வெங்காயத்தை உரிச்சு வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். கூடவே நான் இன்னைக்கு காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். காரத்துக்கு ஏற்றவாறு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இதை சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மிதமான சூட்லேயே சின்ன வெங்காயம் வதங்கட்டும். பச்சை மிளகாயும் எண்ணெயில நல்லா வதங்கி வரணும், ரெடியாகட்டும். வெங்காயம் நல்லா கொஞ்சம் நிறம் மாதிரி வதங்கி வந்தாச்சு. இந்த டைமில் ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழம், பழுத்த தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை உள்ளே சேர்த்துடலாம். கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு சட்னி ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் சின்ன வெங்காயம் தக்காளி பழத்தை வச்சு பச்சை மிளகாயோட சேர்த்து பண்ணிடலாம். இப்போ இந்த தக்காளி பழம் நல்லா வதங்கி வரணும். அப்படியே சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே சேர்ந்து வதங்கட்டும். மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கியாச்சு. ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம், கூலாகட்டும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம மாவில் ஆட் பண்ணுறதுக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரே ஒரு பச்சை மிளகாயை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அது எல்லாத்தையுமே நம்ம இந்த மாவில் சேர்த்துடலாம். நீங்கள் ப்ளெயினாக வந்து தோசை ப்ரிப்பேர் பண்ணலாம். இந்த மாதிரி சேர்த்து போட்டு பண்ணும்போது இன்னும் நல்லாயிருக்கும். அதனால தான் பண்ணுறோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
கன்சிஸ்டன்சி பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவோம். தோசைக்கல்லில் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். ஹீட்டாக எடுத்து இப்போ நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நல்லா மொறு மொறுன்னு தோசை சூப்பராக வரும். ஒரு கரண்டி மாவு எடுத்து மெல்லிசாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். மெதுவாக ரெடியாகட்டும். சுற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுப்போம். தோசை நம்ம கல்லில் விட்டுருக்கோம். ரெடியாகிறதுக்குள்ளே நம்ம சட்னி அரைச்சிடலாம். நம்ம வதக்குனது எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாற்றிடுவோம். இப்போ இதை வந்து நம்ம சட்னியாக அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி அரைச்சி நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டோம். அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. சிம்பிள் சட்னி. அதுக்கு நம்ம தாளிச்சதை சேர்க்க போகிறோம். கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை தாளிச்சதை நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சின்ன வெங்காயம் தக்காளி பழம் சட்னி தயாராயாச்சு. இந்த தோசைக்கு சூப்பராக இருக்கும். தோசை ஒரு சைடு ரெடி ஆகிடுது. மெதுவாக நம்ம எடுத்து திருப்பி போட்டுடலாம். அடுத்த சைடு ரெடியாகி வரட்டும். எவ்வளோ பர்ஃபெக்டாக தோசை வந்திருக்கு பாருங்கள். நெக்ஸ்ட் சைடு ரெடி ஆகட்டும். தோசை ரெடி ஆகிடுத்து நம்ம எடுத்துடலாம். அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு. சுட சுட நம்ம சர்வ் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நம்ம இன்னொரு தோசையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா மாவுக்கும் நீங்கள் இப்படியே ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ரேஷியோ இதே அளவு போட்டு பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். ஒரு கப் நம்ம கோதுமை ரவை எடுத்ததுக்கு நான் ஒரு உருளைக்கிழங்கு ஒரு கேரட்டையும் சீவி போட்டேன். நீங்கள் எடுத்துக்கிறத பொறுத்து பார்த்துட்டு போட்டுக்கலாம். எல்லாமே பர்ஃபெக்டாக வருது, டெக்ஸ்சர் எல்லாமே. சுற்றி வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுப்போம். டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. ஏன்னா வெறும் கோதுமை ரவை மட்டும்தான் சேர்க்குறோம், வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ணலை. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த தோசையும் ரெடியாக எடுத்து நம்ம எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். கோதுமை ரவையோட உருளைக்கிழங்கு கேரட்லாம் சேர்த்து போட்டு ஒரு அருமையான தோசை ரெசிபி, சைட் டிஷ்க்கு ஒரு சட்னி. கண்டிப்பாக எல்லாருமே இந்த காம்போ ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். Thank you.